வெற்றி பெற்றது. ஏய் கால்ல கால அப்பா ரெட் கிராஸ் வாங்கப்பா.
அடுத்த மாடு.
ரெட் கிராஸ் ஒரு
ஏய்
மாடு நிப்பாட்டு, மாடை
நிமிஷம் மாடை நிப்பாட்டு,
மாடை நிப்பாட்டு,
நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க.
மாடை நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம்,
ரெஸ்கியூ டீம் வாங்க.
ஒரு நிமிஷம் மாடை நிப்பாட்டு, மாடு ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
மாடை நிப்பாட்டுங்கப்பா.
மாடை அழுக்காத,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க,
ஏய் அவுக்காதப்பா. ஏய் இருப்பா, இருப்பா, இருப்பா.
மாடை அவுக்காதீங்க, இருங்கப்பா.
அவுக்காத, மாடை அவுக்காத, இருப்பா.
ஏப்பா ஒருத்தருக்கு மாடு கொத்தி இருக்கு, கொஞ்சம் இருங்கன்னு அவசரப்படுறீங்க.
எப்பா எடுத்துட்டு போ, தூக்குமா.
தூக்கிட்டு போயாச்சா? போட்டும் போட்டும், இருங்க இருங்க ஒரு 5 நிமிஷம்.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க.
ஹலோ, அடுத்தது பழங்கானத்தம் மகேந்திரன் குமார் மாடுப்பா. பழங்கானத்தம் கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. ஓகேவா?
பா மாடு கடை, மாடை அவுக்காதீங்க சார்.
மாடை கலட்டலாமா? அடுத்தது மேலூர் வட்டம் காயத்ரி மாடுப்பா. மேலூர் வட்டம் காயத்ரி மாடு.
பா கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு,
அந்த சுற்றினுடைய கடைசி மாடு இதோட முடியுது சுற்று.
கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு.
அடுத்த சுற்று வீரர்கள் தயாராக வரவும்.
அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, சண்டை விடாம ஒரு ஆள் பிடி வைப்பான் தம்பி.
இந்த சுற்றின் கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு.
இந்த சுற்றுக்கு கடைசி மாடு, ஒரு ஆள் பிடி வைப்போம். ஆஹா,
கயிறோட
க்ளோஸ் பண்ணுங்க சார். சார்
கயிறோட கலரு பிரைஸ் இல்ல.
விடாதீங்கப்பா,
மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க,
ஏய் அந்த பையன் என்னப்பா?
கயிறோட விடாதீங்க. மாடு
ஏய் அந்த பையனை
மாடை உட்காதீங்க.
தூக்குங்க, தூக்குங்க அவரை.
பாருப்பா, என்னப்பா என்னையா போய் ஏதோ சொற்கடிச்சு நிக்கிறாப்ல.
ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் பார்த்து,
மாடு கலட்டாதீங்க அப்பா.
கொஞ்சம் ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் கூட்டு போங்கப்பா.
மாடு விடு வீர வெளியே கூட்டு போங்கப்பா.
காலை வெற்றி பெற்றது. ஏய் கால்ல கால அப்பா ரெட் கிராஸ் வாங்கப்பா.
அடுத்த மாடு.
ரெட் கிராஸ் ஒரு
ஏய்
மாடு நிப்பாட்டு, மாடை
நிமிஷம் மாடை நிப்பாட்டு,
மாடை நிப்பாட்டு,
நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க.
மாடை நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம்,
ரெஸ்கியூ டீம் வாங்க.
ஒரு நிமிஷம் மாடை நிப்பாட்டு, மாடு ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
மாடை நிப்பாட்டுங்கப்பா.
மாடை அழுக்காத,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க,
ஏய் அவுக்காதப்பா. ஏய் இருப்பா, இருப்பா, இருப்பா.
மாடை அவுக்காதீங்க, இருங்கப்பா.
அவுக்காத, மாடை அவுக்காத, இருப்பா.
ஏப்பா ஒருத்தருக்கு மாடு கொத்தி இருக்கு, கொஞ்சம் இருங்கன்னு அவசரப்படுறீங்க.
எப்பா எடுத்துட்டு போ, தூக்குமா.
தூக்கிட்டு போயாச்சா? போட்டும் போட்டும், இருங்க இருங்க ஒரு 5 நிமிஷம்.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க.
ஹலோ, அடுத்தது பழங்கானத்தம் மகேந்திரன் குமார் மாடுப்பா. பழங்கானத்தம் கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. ஓகேவா?
பா மாடு கடை, மாடை அவுக்காதீங்க சார்.
மாடை கலட்டலாமா? அடுத்தது மேலூர் வட்டம் காயத்ரி மாடுப்பா. மேலூர் வட்டம் காயத்ரி மாடு.
பா கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு,
அந்த சுற்றினுடைய கடைசி மாடு இதோட முடியுது சுற்று.
கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு.
அடுத்த சுற்று வீரர்கள் தயாராக வரவும்.
அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, சண்டை விடாம ஒரு ஆள் பிடி வைப்பான் தம்பி.
இந்த சுற்றின் கடைசி மாடு. இந்த சுற்று கடைசி மாடு.
இந்த சுற்றுக்கு கடைசி மாடு, ஒரு ஆள் பிடி வைப்போம். ஆஹா,
கயிறோட விடாதீங்கப்பா,
க்ளோஸ் பண்ணி சார். சார் மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க,
கயிறோட பிரைஸ் இல்ல. ஏய், அந்த பையன் என்னப்பா?
கயிறோட விடாதீங்க. மாடு
ஏய், அந்த பையனை
மாடை உட்காதீங்க.
தூக்குங்க, தூக்குங்க அவரை.
பாருப்பா, என்னப்பா என்னையா போய் ஏதோ சொற்கடிச்சு நிக்கிறாப்ல.
ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் பார்த்து
கயிறோட விடாதீங்க அப்பா, மாடு கலட்டாதீங்க அப்பா.
கொஞ்சம் ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் கூட்டு போங்கப்பா.
மாடு விடு, வேற வெளியே கூட்டு போங்கப்பா.